ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, உங்களுடைய நீங்கள் விரும்பக்கூடிய நபர் வந்து நிறை குறையை பற்றி சொல்ல விரும்புகிறாங்க. அது என்னென்னு பார்க்கலாமா? வாங்க கைஸ். இது பார்த்தீங்கன்னா நிறை, சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா குறை, ஓகேங்களா? அவங்க நிறை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, அவங்க கூட we can spend hours doing nothing but talking. அதாவது வந்து பேசுகிறத தாண்டியும் வந்து நீங்கள் வந்து அவங்க கூட வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறீங்க இல்லையா, செலவழிக்கிற நேரம் இருக்கு இல்லையா, அதை பற்றி அவங்க சொல்கிறாங்க. அது வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப மன நிறைவாக இருக்குது அப்படின்றத நிறைய சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து அவங்களுக்கு வந்து பிடிச்சது என்ன அப்படின்னா வந்து பேசுறத தாண்டியும் வந்து அமைதியாக இருக்கிறது தான் அவங்களுக்கு பிடிக்கும் அப்படின்றாங்க, சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா நிறையில வந்து ரெண்டாவது, you think I am good looking no matter what. அவங்க வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அவங்க வந்து அழகு இல்லைன்னு நினைக்கிறாங்க. ஆனால் நீங்கள் என்ன சொல்றீங்கன்னா, நீங்கள் பார்க்கறதுக்கு அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொல்றீங்க. அப்போ அப்படின்றப்போ you think I am good looking no matter what, நான் வந்து அழகு இல்லைன்னு நினைக்கிறேன் என்னை பற்றி, ஆனால் வந்து நீங்கள் விரும்புறீங்க இல்லையா, அவங்க சொல்கிறாங்க அவங்க வந்து அழகில்லைன்னு நினைக்கிறேன், ஆனால் வந்து நீ வந்து அழகாக இருக்கின்ற என்ன அப்படின்றாங்க, ஓகேங்களா? இது ரெண்டு வந்து நிறை, சரியா? இது பார்த்தீங்கன்னா குறை. டேட், அதாவது get back out there, meeting someone new, setting a date online. குறை பார்த்தீங்கன்னா வந்து யாருக்குன்னா ஒரு சிலருக்கு தான் பொருந்தும், ஓகேங்களா? குறையில வந்து இந்த ஒரு கார்டு வந்து யாருக்குன்னா ஒருத்தருக்கு தான் பொருந்தலாம். ரெண்டாவது கார்டு பார்த்தீங்கன்னா வந்து மற்ற எல்லாருக்குமே பொருந்தலாம். இது என்ன சொல்ல வராங்க குறையா வந்து ஆன்லைனில் வந்து யாருக்குன்னா டேட் பண்ணுறியா அப்படின்னு அந்த கொஷின் கேட்குறாங்க, சரிங்களா? நீங்கள் நினைக்கிறவங்க வந்து ஆன்லைனில் யாருக்குன்னா வந்து டேட் பண்ணுறியா அப்படின்ட்டு அந்த ஒரு குறைய சொல்ல விரும்புகிறாங்க. ஏன்னா வந்து நீங்கள் ஆன்லைன்லேயே இருக்கிறதுனால அதனால வந்து அவங்க வந்து என்ன ஆன்லைன்லேயே எப்ப பார்த்தாலும் இருக்கா நைட்டு பகல் ஃபுல்லாக, அதனால வந்து நீ யாரு கூட டேட் பண்ணுறியா அப்படின்ற ஒரு குறைய சொல்ல விரும்புகிறாங்க. ரெண்டாவது இதில் வந்து mask, hiding true feeling, pretending delight, gaslight, personify அப்படின்னா என்ன சொல்ல விரும்புகிறாங்கன்னா, அதாவது வந்து நல்ல ஃபீலிங்கை நீ காமிக்கவே மாட்டேன்ற, கெட்ட அந்த தாட் இருக்கு, அந்த இது வந்தால் நீ இது பண்ணுற, மறைக்கிற நிறைய விஷயத்த வந்து மறைக்கிறாங்க அப்படின்றத வந்து சொல்ல விரும்புகிறாங்க. ஏன்னா வந்து ஒவ்வொரு சிலர் பார்த்தீங்கன்னா நல்லது பண்ணாலும் சரி, கெட்டது பண்ணாலும் சரி, அதை மறைப்பாங்க. இது வந்து குறை பற்றி தானே சொல்கிறோம். அதனால வந்து கெட்டது அவங்க என்னென்ன பண்ணுறாங்கன்றத வந்து அவங்க மறைக்கிறாங்க அப்படின்றாங்க, அப்படின்னு சொல்லணும்னு நினைக்கிறாங்க. ஏன்னா வந்து ஹிடன் ட்ரூ ஃபீலிங்னா நான் மறைச்சி வைக்கிறது, அவங்களுடைய ஒரிஜினல் காதல் இல்லை, அப்படி இல்லைன்னா நடிக்கிறது, ஓகேங்களா? மாஸ்க்குனாவே வந்து உங்களுக்கு முன்னாடி சிரிச்சு பேசுவாங்க, ஆனால் பின்னாடி உள்ளுக்குள்ள பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து வேற ஒரு தாட் இருக்கும், வேற ஒரு எண்ணம் இருக்கும், சரிங்களா? அதை பத்தி தான் இந்த இது சொல்ல நினைக்கிறாங்க, சரிங்களா? கேஸ்லைட்டிங் பர்சனிஃபைங்னா அவங்க வந்து என்ன சொல்ல வராங்கன்னா, நீங்க வந்து இதே மாதிரி பண்றதுனால வந்து அவங்களுக்கு கஷ்டமா இருக்கு அப்படின்றாங்க. மாஸ்க் போட்டுட்டு இருக்கீங்க நீங்க, மற்றவங்களுக்கெல்லாம் நல்லது பண்றீங்க. ஆனா வந்து அவங்க நீங்க விரும்புற நபரை பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட நீங்க வந்து முகமூடி அணிஞ்சுக்கிட்டு பேசுறீங்க அப்படின்றதுக்கு தான் இந்த கார்டு வந்திருக்கு, ஓகேங்களா? இந்த கார்டு இந்த நிறை குறையை பத்தி அவங்க சொல்லணும்னு நினைச்சாங்க, சொல்லிட்டாங்க, ஓகேங்களா? இந்த கார்டு மட்டும் வந்து யாருக்குன்னா ஒரு சிலருக்கு பொருந்தும், ஓகேங்களா? யாருக்கும் பொருந்ததுன்னு சொல்லலை. ஆனா வந்து யாருன்னா ஒரு சிலர் பேருக்கு இது பொருந்தலாம். ஆனா இந்த கார்டு வந்து எல்லாருக்குமே பொருந்தும். இப்ப இருக்கிறவங்க வந்து அப்படிதானே இருக்காங்க, மாஸ்க் போட்டுட்டு தானே சிரிச்சுக்கிட்டு பேசுவாங்க. ஆனா வந்து உள்ளுக்குள்ள வேற ஒரு எண்ணம் ஓடும் இல்லையா? அதை பத்தி தான் அந்த கார்டு சொல்லுது, ஓகேங்களா? இது குறையா.